தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சரஸ்வதி அழுதுட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் சரஸ்வதி கூட இருக்கவங்கெல்லாம் நீ இந்த அளவுக்கு எப்படிமா தைரியமாக இருக்கிறேன்றாங்க. அது எல்லாத்துக்குமே என்னுடைய புருஷன், என்னுடைய மாமியார் மாமனார் இவங்க எனக்கு கொடுத்த ஆறுதல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வார்டன் உன்னை எப்படி எல்லாமோ கொடுமைப்படுத்துறா, அது எல்லாத்தையுமே நீ தாங்கிட்டு இருக்கேன்றாங்க. என்ன பண்ணுறது, அவங்க எவ்வளோதான் கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ தாராளமாக அவங்க கொடுமைப்படுத்திக்கிட்டோம், எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே வார்டன் வந்து என்னடி என்னை பார்த்து உனக்கு பயம் இல்லையான்றாங்க. ஆமாம், நீ யார் சொல்லி இதெல்லாம் பண்ணுறன்றது எனக்கும் நல்லா தெரியும். ஆனால் நீ வந்து ஒரு பொறுப்பான இடத்துல இருந்துக்கிட்டு இப்படி லஞ்சம் வாங்கிட்டு இப்படி பண்ணுறதுக்கு உனக்கு அறிவு இல்லையா? இது எல்லாமே அந்த அர்ஜுன் சொல்கிற வேலை தானே, எல்லாம் எனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் அமைதியாக இருக்கேன்னு சொன்னதும் வாய் நீண்டுடுச்சான்னு சொல்லிட்டு சரஸ்வதி அடிக்க கை வாங்குறாங்க. உடனே கோதை வந்து ரொம்பவே கோவமா போதும் நிறுத்து, எதுக்காக அவளை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. இவளை கேள்வி கேட்க நீ யாரடின்றாங்க. நான் இவளுடைய மாமியார். அப்ப குடும்பமா ஒட்டு மொத்தமா ஜெயிலில் தான் இருக்கீங்களா? ஆமா, உங்களை மாதிரி அநியாயக்காரங்களை கேள்வி கேட்கவும் அவங்களுக்கு சரியான பாடம் சொல்லி கொடுக்கவும் பின்ன நாங்கள் வர வேண்டியது தானே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க கோதை. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சரஸ்வதி. அதோட இந்த பிரேமவும் முடிச்சிருக்காங்க.